உலகின் மிக நீளமான ஓட்டுநர் இல்லாத மெட்ரோல இருந்து சோதனைக்கு உட்படுத்தப்படும் ஸ்மார்ட் டாக்ஸிகள் வர துபாய் எப்போதும் போக்குவரத்து கண்டுபிடிப்புல முன்னணியில தான் இருக்கு. இந்நிலையில இப்போது நகரில் புதிதாக பதினைந்து கிலோமீட்டர் நீளமுள்ள துபாய் ஆட்டோனமஸ் ஜோன் திட்டம் தொடங்கப்பட்டதன் மூலம் நகரம் ஒரு முக்கிய படிய போக்குவரத்து துறையில எடுத்து வச்சிருக்கு. அங்கு மக்கள் விரைவில் நிலத்திலும் நீரிலும் டிரைவர் இல்லாமல் இயங்கும் தானியங்கி வாகனங்களை பயன்படுத்தி தடையின்றி செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிஏ ஏற்பாடு செய்த துபாய் உலக மாநாடு மற்றும் challenge for self driving transport நிகழ்ச்சியில இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் போக்குவரத்தை ஸ்மார்ட் மற்றும் ஓட்டுநர் இல்லாததாக மாற்றும் துபாயின் லட்சிய இலக்கோட இந்த முயற்சி ஒத்துப்போகுது. துபாய் அட்டானமஸ் ஜோன் அப்படின்னா என்ன? முழுக்க முழுக்க டிரைவர் இல்லா தானியங்கி வாகனங்கள் மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு பிரத்யேக பகுதியா இது இருக்கும்னு சொல்றாங்க. அல் ஜடாஃபிலில் உள்ள துபாய் மெட்ரோவின் கிரீன் லைனில் உள்ள கிரீக் நிலையத்தை சுத்தி இது அமைஞ்சிருக்குமா. இது துபாய் கிரீக் ஹார்பர் மற்றும் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரை நீண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிஏ கூற்றுப்படி இது ஏழு தானியங்கி போக்குவரத்து முறைகளை ஒருங்கிணைக்குமா. அதெல்லாம் என்னன்னா துபாய் மெட்ரோ, ரோபோ டாக்ஸிகள், ரோபோ பஸ்கள், செல்ஃப் டிரைவிங் ஷட்டில்கள், தானியங்கி அப்ராக்கள், ஓட்டுநர் இல்லாத லாஜிஸ்டிக் வாகனங்கள், தானியங்கி துப்புரவு வாகனங்கள். இதோட காலவரிசை எப்படி இருக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டுல பொதுமக்களுக்கு கிடைக்கும் முதல் சேவையா ரோபோ டாக்ஸிகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட நடுப்பகுதியில ஏழு ஓட்டுநர் இல்லாத முறையும் முழுமையா செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறமா துபாயோட பிற பகுதிகளையும் இதை விரிவுபடுத்த போறாங்க. Pony dot A I, WeRide, Apollo Go ஆகிய மூன்று உலகளாவிய நிறுவனங்கள் ஏற்கனவே துபாயில ஓட்டுநர் இல்லாத டாக்ஸிகளை சோதிச்சு வருது. அடுத்த வருஷம் இது வணிக சேவைக்கு தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சமயத்துல இந்த திட்டம் இன்னுமே ஒரு பெரிய படியை நோக்கி துபாயை எடுத்து செல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.